Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ஈஸியாக ப்ளவுஸ் கட்டிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அது முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் கட்டிங்க்கு நமக்கு வெறும் அளவு ப்ளவுஸ் மட்டுமே போதும், வேறு எந்த மெஷர்மெண்ட்டும் தேவையில்லை. இதை வச்சே நம்ம வந்து கரெக்டாக ப்ளவுஸ் கட்டிங் பண்ணிக்கலாம். இது வந்து நேர் கட்டிங் தான் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த இது வந்து ஸ்ட்ரைட் லைன் வந்து இருக்குது. இப்போ நம்ம அது பார்த்துட்டு லைனிங் கூட பார்த்துக்கலாம். லைனிங்கும் பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ரைட் லைன் தான் வந்துருக்குது. இப்போ நம்ம இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம வந்து ப்ளவுஸ் கட்டிங் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து இது ஒரு மீட்டர் கிளாத்து, ஒரு மீட்டர் இல்லை, ஒரு மீட்டருக்கும் கம்மியாக தான் இருக்குது இது துணி. ஆனால் கொஞ்சம் நீளமாக இருக்குது. இந்த கஸ்டமருக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இது எவ்வளோ இருக்குது அப்படின்னு அளந்து பார்த்தரலாம். இது வந்து எழுபத்தெட்டு பாயிண்ட் தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து கைக்கு இந்த சைடில் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த சைடில் கை நாலாக மடித்து போட்டோம் அப்படின்னா ரொம்ப கம்மியாக வரும். அது இல்லாமல் இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் வருது. நம்ம இந்த மாதிரி டிசைனாக வரும்போது அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த தையல் அப்படிங்கிறதுனால நான் அப்படியே வந்து ஒரு டபுள் தையல் போட்டுடலாம், இல்லைன்னா வந்து கொஞ்சம் பட்டையாக வர மாதிரி மடித்து தையல் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இவ்வளோ அளவுக்கு நான் வந்து கிளாத் விட்டுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இன்ச் ஒன்னே கால் இன்ச் அந்த அளவுக்கு தான் இருக்கும். இப்போ கொக்கி பக்கத்தில் நம்ம வந்து உள் பக்கமாக திருப்பி விட்டுக்கலாம். அளவு ப்ளவுஸில் திருப்பி விட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு கரெக்டாக வச்சுட்டு இந்த கை பக்கத்தை இந்த நம்ம அளவு கோடு போட்டோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இந்த பிசுறு வர்றதை எல்லாமே இப்படி மேல் பக்கமாக திருப்பி விட்டுடலாம். விட்டுட்டு இந்த பிசுறு வர இடத்துல கரெக்டாக ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இதுதான் கையோட ஹைட்டு. இந்த சைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கரெக்டாக வந்து நம்ம இந்த துணியை வச்சுக்கிட்டு இது மேலே ஒரு கால் இன்ச் தள்ளி நான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது இந்த டாட் போடுற போட்டிருக்கிற இடத்துல இந்த பிசுறை இந்த பக்கம் மேலே தள்ளி விட்டுட்டு இதை அப்படியே திருப்பினோம் அப்படின்னா இந்த சைடில் பார்த்திங்கன்னா நம்ம கை இருக்கிற இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த பிசுரை இப்படி கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இது மேலே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நாலு அளவு தான் வந்து நமக்கு கைக்கு கட்டிங்க்கு தேவைப்படும். இப்போ இந்த நாலு அளவையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த இடம் மட்டும்தான் நமக்கு குடஞ்ச பக்கம் வரணும். மீதி இந்த இடமும் ஈவனாக இருக்கணும், இந்த இடமும் ஈவனாக இருக்கணும். அப்போ தான் வந்து கை ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக நமக்கு வரும். இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம். அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ சேம் அதே அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம். இந்த அளவே போதும். இது வந்து நம்ம இன்னும் நாலு தையல் போட்டு எக்ஸ்ட்ரா உள்ளார துணியும் விடுறதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து இருக்கும்.
இப்போ இந்த இடத்துலையும் சென்டர் பார்த்துட்டு ஒரு கட் கொடுத்துடலாம். அடுத்தது இப்போ பேக் நெக் வந்து வர கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு, ரொம்ப கஷ்டப்படவே தேவையில்லை. எதையும் கூட்டவோ கழிக்கவோ மா டேப்பே நமக்கு வந்து இதுக்கு முதல்ல யூஸ் பண்ண தேவையில்ல. இது வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்கு நான் விட்டுருக்கிறேன். அடுத்தது பேக்கோட ப்ளவுஸோட பேக் நெக் வந்து இப்போ பாருங்கள், இதோட சென்டர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து சைட் ஜாயின் பண்ணினது ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு இதை வந்து சென்டர் மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்தது கழுத்து போர்ஷன் ரெண்டையும் ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடம் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு சென்டர் மார்க் பண்ணிக்கலாம். இப்படி மார்க் பண்ணதுக்கு அப்புறமேலு இந்த ஹைட்டே வந்து பேக் நெக்குக்கு அவங்களுக்கு போதுமா, இதை விட வந்து கம்மி பண்ணிடாமல் இருக்க சொல்லி சொன்னாங்க. அடுத்தது இந்த சைட் ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, இதையும் இந்த ஷோல்டரையும் பிடிச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி மேலே வச்சோம்னா ப்ளவுஸோட ஹைட் வந்து வந்துடும். இது வந்து ரெடி அளவு ப்ளஸ் அது தையலுக்கான அளவு. எனக்கே துணி வந்து பத்துமா இல்லையான்னு டவுட்டாக தான் இருக்குது. இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து இதை வரைஞ்சிடலாம். இப்போ நம்ம ரெண்டு சென்ட்ரு வந்து மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு சென்டரையும் இப்படி கரெக்டாக வச்சுட்டு கழுத்தை இப்படி நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னாலே வந்து அது கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து இப்படி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே வந்து இது கழுத்து போர்ஷன் கரெக்டாக வந்துடும். இப்போ இதுலேயே வந்து அப்படியே சரியாக நம்ம இதை வந்து வச்சு மார்க் பண்ணிடலாம். ஒரு சிலருக்கு கழுத்து ரொம்ப பக்கமாக தான் இருக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் கழுத்து ரொம்ப அகலமாக தான் இருக்கும். நமக்கு என்ன தோணும் அப்படின்னா ரொம்ப பக்கத்தில் வச்சிட்டோமோ அப்படிங்கிற ஒரு த அந்த மாதிரி எல்லாம் வந்து தோண வாய்ப்பு இருக்குது. இப்போ இதிலிருந்து ஒரு கால் இன்ச் மட்டும் தள்ளிக்கலாம். தள்ளிட்டு அதே மாதிரி இந்த கை ஜாயின் பண்ண இடத்துலேருந்து கால் இன்ச்சு தள்ளிக்கிறேன். தள்ளிட்டு இப்போ மேலேருந்து கீழே வரையும் கரெக்டாக வச்சுட்டு இந்த சென்டர் பாயிண்ட்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இந்த ஆம்கோல் கிட்ட ஒரு மேலே கால் இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இந்த இடத்துல நம்ம ஆம்கோல் வளைவு வந்து எடுத்துடலாம். இப்போ ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி மூணு இடத்துல கை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒன்று ரெண்டு மூணு அப்படியே அந்த கையோட விளிம்பு வர இடத்துல இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுடலாம். நம்ம இந்த கையை இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டீப்பாக வெட்டாமல் இப்படி வந்து மேலாப்பில் தான் குடஞ்சி வெட்டியிருக்கிறாங்க. ஆனால் கஸ்டமருக்கு இது சரியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நானும் வந்து சேம் அதே மாதிரி போட்டுக்கிறேன்.
இல்லைன்னா நம்ம வந்து குடஞ்சி வெட்டலாம். அவங்க வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் இந்த அளவு ப்ளவுஸ் சரியாக இருக்குது. எனக்கு கழுத்து மட்டும்தான் கொஞ்சம் லூஸ் வருது, அதை மட்டும் டைட் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இந்த கழுத்து பார்த்தீங்க அப்படின்னா பா கழுத்து வச்சிரு சொன்னாங்க. ரவுண்டு கழுத்து வேணால் எனக்கு பா கழுத்து வச்சிருப்பா அப்படின்னாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பானிக் வச்சுக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு சிலருக்கு கழுத்து அகலமாக வரும்போது நம்ம இந்த இடத்துல பா வந்து கொஞ்சம் குறுக்கி தைச்சோம் அப்படின்னா அந்த கீழே வர இடம் வந்து ரொம்ப பெருசாக தெரியாது. இப்போ நம்ம மார்க் பண்ணினது எல்லாத்துலேயும் அப்படியே வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்தது ஃப்ரண்ட் நெக் தான் நம்ம வந்து போட போகிறோம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பக்கம் வந்து அளவு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சேம் இருக்கிற மாதிரியே அளவு ப்ளவுஸ் வந்து வச்சுருக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக வந்து கழுத்து வந்து பிடிச்சி தான் வச்சுருக்குது. ஏன்னா வந்து கஸ்டமர் கழுத்து இது லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால, கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போ ஃப்ரண்ட் சைட் போடுறதுக்கு நமக்கு இந்த பூ டிசைனும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதே மாதிரியே வந்துடும். இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நான் எதுவுமே பண்ணல. கீழே வர இடத்துக்கெல்லாம் நமக்கு துணி கரெக்டாக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கலாம். பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி கரெக்டாக வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ இந்த கழுத்து வந்து வரைஞ்சிக்கலாம். அப்படியே இருக்கிற மாதிரியே இருக்கிற ஷேப்லேயே நம்ம வந்து வரைஞ்சிக்கிறோம். ஏதாவது கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாம். இப்போ மேலே கழுத்தும் வந்து நான் இருக்கிற அளவு வரைஞ்சிட்றேன். இது வந்து தை ரெடி ப்ளஸ் அது தையலுக்கு ஒரு கால் இன்ச் மட்டும் தள்ளிக்கிறேன். தள்ளிட்டு இந்த சைட்லேயும் ஒரு கால் இன்ச் தள்ளிடுறேன். தள்ளிட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைடு ஆம்கோல் சைடு பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு ஒரு கால் இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊக்கு பீஸ் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இது வந்து அப்படியே ஒரு நேராக ஒரு கோடு போட்டுடலாம். போட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது வருது இல்லைங்களா முன்பாகம், அது வந்து பட்டிக்கு கீழே ஒரு கால் இன்ச் தள்ளி வந்து மார்க் பண்ணிடுறேன். அடுத்தது அதே மாதிரியே இந்த சைடும் பட்டிக்கு கீழே வந்து ஒரு கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் வந்து இது நமக்கு ரெடி அளவு, எக்ஸ்ட்ராவாக இது தையலுக்கான அளவு. இப்போ ஆம்கோல் வளைவு எடுத்துடலாம். இதே மாதிரியே மூணு விரலையும் வச்சு இப்படி பேக்கில் திருப்பி இந்த மாதிரி கரெக்டாக வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு திருப்பி விட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்ம மார்க் பண்ண இடத்துல அப்படியே கோடு போட்டு விட்டுடலாம். இப்போ இதில் சென்டர் பாயிண்ட் தான் வந்து நம்ம எடுக்கணும். சென்டர் பாயிண்ட் எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் டாட் பிடிச்சோம் இல்லைங்களா, இந்த டாட்டை கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இதை வந்து சென்டர் பாயிண்ட் சென்டராக ஷோல்டர்கிட்ட மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஷோல்டர் நம்ம வரைஞ்ச ஷோல்டர்லேயும் சென்டர் வச்சுட்டு அடுத்தது மேலேருந்து அப்படியே கரெக்டாக வச்சுட்டு இந்த இடத்துல மட்டும் நமக்கு ஒரு வளைவு வரும். அந்த வளைவுலையும் இப்படி கரெக்டாக வச்சுட்டு ஒரு கால் இன்ச் கீழே தள்ளி நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம ஜாயின் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான ஸ்டெப்ஸ் தான் இது. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. மிஸ்டேக்ஸ் வந்து எதுவுமே வராது. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ளவுஸில் வர்ற மிஸ்டேக்கு கட்டிங்லேயே வந்து சரி பண்ணிடலாம். அதையும் மீறி மிஸ்டேக் வந்ததுன்னா அதை ச ஸ்டிச் பண்ணுறப்ப நம்ம வந்து அதை சரி பண்ணிக்கலாம். இப்போ இதை நான் கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை கட் பண்ணினதை பேக் நெக்கோட நம்ம வந்து வச்சு பார்த்துக்கலாம், இது வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு இடம் கரெக்டாக இருக்கும். அது வந்து செக் பண்ணிக்கணும். இந்த ஷோல்டர் லென்த் ரெண்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அடுத்தது இங்கே வச்சோம் அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு கழுத்து இது அந்த ஒன்றா வருதா அப்படின்னு பார்க்கணும். இந்த ஆம்கோல் கிட்ட கரெக்டாக வருதான்னு பார்க்கணும். குடஞ்ச பாகம் கரெக்டாக வருதா அப்படின்னு பார்க்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு இது கரெக்டாக இருக்குது அப்படின்னா இது விட்டுறலாம். இது கரெக்டாக தான் இருக்குது. அடுத்தது நமக்கு இன்னும் என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டி. பட்டி வந்து நம்ம கட் பண்ணிட்டோம்னா இதில் ஒர்க்கு முடிஞ்சுது. இப்போ இதை ரெண்டாக கூட ஃபோல்டு பண்ணலாம். ஃபோல்டு பண்ணால் பத்தாது, அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக துணி விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து மடிச்சுக்கலாம். இப்போ பட்டிக்காக இவ்வளோ துணி வந்து விட்டுருக்கேன். பட்டி வந்து ரொம்ப ஈஸி தான். கீ இந்த மாதிரி கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்தை எடுத்துட்டு பின்னாடி பக்கம் திருப்பி வச்சுட்டு கீழே வந்து ஒரு கால் இன்ச் மட்டும் விட்டுடுங்க. ஏன்னா அந்த அளவு தான் நான் மடித்து தைப்பேன். மேலே வந்து இந்த மார்க் பண்ணுற பிசுறு, பிசுறுலேருந்து இந்த தையலுக்கான ஒரு அளவு, அவ்வளோதான். அதே மாதிரியே இந்த சைடும் வந்து இந்த பிசுறு வர பக்கம் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ணிவிட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா இது ரெண்டையும் இப்படி வந்து ஒன்றா ஜாயின் பண்ணி விட்டுடலாம். ஜாயின் பண்ணிவிட்டு இதை நம்ம அப்படியே வளைவாக கட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் இது வந்து சிங்கிள் கிளாத் தான். இதுக்கு நம்ம வந்து ஏதாவது லைனிங் கொடுத்து பட்டி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மொத்தமாக நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கொக்கி பீஸும் வி பீஸும் வந்து இதுக்கு கட் பண்ணணும். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொக்கி பீஸ் we piece வச்சு பார்த்துட்டு எந்த அளவுக்கு நமக்கு தேவைப்படுதோ அந்த அளவில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்தது என்ன, கிராஸ் பீஸ் ஒன்று மட்டும் கட் பண்ணால் முடிஞ்சுது நம்மளோட ப்ளவுஸ் கட்டிங் ஒர்க்கு. நான் உங்களுக்கு முடிஞ்சால் இதோட ஸ்டிச்சிங்கும் இதோட வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா வந்து ஒரு கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் ரெண்டையும் நம்ம வந்து ஒட்டுக்கா பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், எப்படி வந்து கட் பண்ணுறாங்க, எப்படி ஸ்டிச் பண்ணுறாங்க அப்படின்னு. இது பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த இதெல்லாம் ஒரு சிலர் வந்து கோடு போட்டு வந்து கட் பண்ணுவாங்க கிராஸ் பீஸு. நான் வந்து ஒரு அப்ராச்மெண்ட்டாக தான் வந்து கட் பண்ணுவேன் எப்பயுமே.
நமக்கு ஒரு நாலஞ்சு பீஸ் வந்து கிராஸ் பீஸ் இருந்தாலே போதும். இந்த கட்டிங் மெத்தட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.